கிறிஸ்துவுக்குள் அன்பான பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளுக்கு இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் இப்புதிய மாதத்தின் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்கள். இம்மாத வாக்குத்தத்த திருவார்த்தை எரேமியா 31:14. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். பிரியமானவர்களே, இப்புதிய மாதத்திலே கர்த்தர் நம்மை நன்மையினால் நிரப்புவாராக. ஆவிக்குரிய நன்மைகள், ஆத்துமத்துக்குரிய நன்மைகள், சரீரத்திற்குரிய நன்மையினால் கர்த்தர் நிச்சயம் நம்மை நிரப்புவார். கர்த்தருடைய வார்த்தைகளை முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவர்களாகி தேவனை மகிமைப்படுத்துங்கள். உன் அழுகையின் சத்தம் மறையட்டும், கண்ணீர் களிப்பாய் மாறட்டும், வெட்கம் தொலையட்டும், நிந்தைகள் நீங்கட்டும், குறைகள் நிறைவாகட்டும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும். நன்மைகளின் நாயகனாம் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இம்மாதம் புதிய புதிய நன்மைகள் பிறக்கட்டும். அனைத்து காரியங்கள் சித்தி பெறட்டும். நாம் ஜெபித்த ஜெபங்கள் வீணாய் போகவில்லை. நம்முடைய கிரியைகளுக்கு நிச்சயம் பலனுண்டு. இம்மாதம் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் நன்மைகளின் வாசல்கள் திறக்கப்படுவதாக, அற்புதத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக. கல்வாரி இயேசுவின் வல்லமையுள்ள இரத்தம் ஒவ்வொரு நபர்கள் மேலே தெளிக்கப்படுவதாக. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இழந்த எல்லாவற்றையும் இம்மாதம் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தின் அதிகாரத்தில் இந்த அடியேன் கட்டளையிடுகிறேன். விடாய்த்த ஆத்துமாக்களை இம்மாதம் சம்பூர்ணம் அடைய பண்ணி தோய்ந்த நொந்த எல்லா உள்ளங்களை கர்த்தர் இப்போது நன்மையினால் நிரப்புகிறார். நிந்தித்த நிந்தனைகளின் மத்தியில் கர்த்தர் நன்மைகளால் உன்னை முடிசூட்டுகிறார். தேவனுடைய கரம் அவரை தேடுகிற எல்லார் மேலும் நன்மையாக இருக்கிறது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. உங்கள் வீடு நன்மையினால் நிரம்பும். வியாபாரம், நிறுவனங்கள், கையிட்டு செய்யும் எல்லா பிரயாசங்கள், ஊழியங்கள், களஞ்சியங்கள், எல்லா துறைகளிலும் பரிபூரண நன்மைகள் உண்டாக கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களை நம் அனைவரையும் மகா பெரிய நன்மைகளால் நித்தமும் நடத்தி பரிபூரண நன்மைகளால் நம்மை இம்மாதம் நிரப்பி ஆசீர்வதித்து அற்புதங்களை செய்து கிருபையாய் வழிநடத்துவாராக. ஆமென்.